கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள கெலோனா பகுதியில் கட்டுப்பாட்டை மீறி பரவி வரும் காட்டுத்தீயால் அந்த பகுதியில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டு வான்வெளியும் மூடப்பட்டிருப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கெலோனா சர்வதேச விமான நிலையம், அதாவது YLW, தனது விமான சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாம். வான்வழியாக தீயணைப்பு பணிகளை மேற்கொள்ளும் வீரர்களின் பாதுகாப்பிற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். வான்வழி போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் கனடாவின் அமைப்பான NAV Canada கெலோனாவின் வான்வழியை மூடியுள்ளது. தீயணைப்பு விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் பாதுகாப்பாக செயல்படுவதை உறுதி செய்ய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் கெலோனா விமான நிலையத்திற்கு வரும் மற்றும் இங்கிருந்து புறப்படும் விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பயணிகள் தங்கள் விமானங்களின் நிலை குறித்து அந்தந்த விமான நிறுவனங்களுடன் சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். நிலைமை சீரடைந்தவுடன் விமான சேவைகள் மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அப்பகுதி விமான பயணிகள் அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக சொல்லப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்துங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.